சுவையான குளிர்ச்சியான மாம்பழ பாயாசம் ரெடி பண்ணலாம் வாங்க. முதல்ல ஒரு பேன்ல கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி திராட்சையை பொன்னிறமா வர வரைக்கும் வறுத்துக்கணும். அதே பேன்ல இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து பாதி கப் சேமியாவை சேர்த்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் முழு கொழுப்புள்ள ஒரு லிட்டர் பால் ஊற்றி கொதிக்க விட்டு பால் கொதிக்க ஆரம்பிக்கும் போது வறுத்த சேமியாவை அதில் சேர்த்து வேக வைக்கணும். அதுக்கப்புறம் கால் கப் வேக வச்ச ஜவ்வரிசியை சேர்த்து கிளறணும். அதில் அரை கப் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் குங்குமப்பூ சேர்க்கணும். வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்து கிளறி அடுப்பை அணைச்சிடலாம். இதை முழுசாக ஆற வைக்கணும். முழுசாக குளிர்ந்ததும் மூணு கப் மாம்பழ பியூரே சேர்த்து நல்லா கலந்து விடணும். சூப்பரான மாம்பழ பாயாசம் தயாராயிடுச்சு. இதை நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்க. மேலே கொஞ்சம் நறுக்கிய பிஸ்தா, கொஞ்சம் மாம்பழ துண்டுகள் தூவி நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.